ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இப்போ வந்து பெருநாயக்கபாளையத்துலேருந்து பாலமலைன்னு ஒரு ஹில்ஸுக்கு போகிறோம். அங்கே வந்து ரங்கநாதர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலை போய் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வருவோம்னு போயிட்டுருக்கோம். வாங்க பார்க்கலாம், எந்த வழியில் போகிறோம், எப்படி போகிறோம் அப்படின்னு.
போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போகலூரை தாண்டி போயிட்டுருக்கோம். போகலூர் அந்த ஊரை தாண்டி போயிட்டுருக்கோம். ஆனால் ஒரு கிளைமேட் இன்றைக்கி வந்து ரொம்ப கூலிங்காக இருக்குது. நானும் பாப்பாவை கூட்டிகிட்டு ஒய்ஃப் நானும் போய்கிட்டுருக்கோம். பாப்பாவுக்கு சொட்டரெல்லாம் போட்டிருக்கோம், கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். நான் ஒரு மேலே ஒரு 6 கிலோமீட்டர் இருக்குது. எண்டுக்கு வந்துட்டோம் கீழே. இங்கேருந்து இப்போ 6 கிலோமீட்டருக்கு மேலே மலையில் மேலே போகலாம் போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு 15 நிமிஷத்தில் ரீச் ஆயிடுவோம் அரங்கநாதர் கோயிலுக்கு. இப்போ வந்து போயிட்டுருக்கோம், நெருங்கி போயிட்டுருக்கோம். கரெக்டாக செக் பாயிண்ட்டுக்கிட்ட வந்துட்டோம். இங்கேருந்து கரெக்டாக 6 கிலோமீட்டர் மேலே ஹில்ஸில் போகணும். கொஞ்சம் ரோடு கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. இதுதான் செக் பாயிண்ட்டு பாருங்கள். இதுதான் செக் பாயிண்ட்டு. இப்போ வந்து போலீஸ்லாம் எதுவும் ஃபாரஸ்ட்டில் யாரும் இல்லை. எப்படின்னா திருவிழா டயத்தில் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே ஒரு தடவை போனேன். இப்போ மறுபடியும் நான் ஒய்ஃபு பாப்பா எல்லாம் கூப்பிட்டு வந்துட்டோம். மேலே வந்துட்டோம். இதில் ரைட் சைடு போனால் எங்கிட்ட பாலமலை கிராமம், இந்த பக்கத்து போனால் அரங்கநாதர் கோயிலுக்கு போயிடும். இப்போ அந்த நக்கலில் தான் நிற்கிறோம். ரைட் சைடு அப்படியே ரைட் சைடு கட் பண்ணி மேலே ஏறினோம்னா மேலே அரங்கநாதர் கோயில். இன்றைக்கி கொஞ்சம் சண்டேனால கொஞ்சம் கூட்டம் இருக்குது. எல்லா ஆளுகள்லாம் அதிகமாக வந்திருக்காங்க. இதுலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும் நான் போயிட்டுருக்கோம். இது இந்த பக்கத்து வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செம்ம கூலிங்குங்க மேலே. நான் கூட சரி கூலிங் இருக்காது அப்படின்னு நினச்சேன், ஆனால் வேறு லெவலில் இருக்குது கூலிங்கு. பாப்பாவுக்கு சளி பிடிக்குமோன்னு பயமாக இருக்குது. எனக்கே இப்போ ஒரு மாதிரியாக தான் இருக்குது. அது இருந்தாலும் சரி இன்றைக்கி சண்டே தானே, இன்றைக்கி ஒரு நாள் தான் எனக்கு லீவு, அதோட சரி கூட்டிகிட்டு போகணும்னு வந்துட்டோம் பாருங்கள். உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இதுதான் அரங்கநாதர் கோயில். அப்படியே ரைட் சைடில் கொண்டு பைக்கை பார்க் பண்ணிக்கிட்டு உள்ளே போயிட்டு ஒரு பைக்கை போய் அப்படியே பார்க் பண்ணிவிட்டு, இதான் உள்ள அப்படியே என்ட்ரன்ஸு. பைக்கை போய் பார்க் பண்ணிவிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு வந்துடுவோம். அப்புறம் வந்து கீழே ஒரு அரங்கநாதருடைய தெப்பக்குளம் ஒன்று இருக்குது. அதுக்கு கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் கீழே போகணும். அதையும் போய் உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன். ஆனால் வேறு லெவலுங்க வியூ, செம்ம வியூ. இங்கே யாரும் தெரியாதவங்க யாரும் இருந்தீங்கன்னா, இந்த ஏரியா, இந்த ஹில்ஸ் ஏரியா, இந்த ஏரியா தெரியாதவங்க யாரும் இருந்தீங்கன்னா போய் பார்த்துட்டு வாங்க. உண்மையிலே வேறு லெவலுங்க. உள்ள கோயிலுக்குள்ளே என்ட்ராகும். ரெண்டு பேரும், ஒரு அம்மாவும் ஒரு ஐயாவும் உட்காந்துருக்காங்க வெளியில். வரையில் நம்மளால் முடிஞ்ச உதவி ஏதோ அவங்களுக்கு கொடுக்குற காசு ஏதோ கொடுத்துட்டு வருவோம். இப்போ வந்து உள்ளே போய் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அரங்கநாதரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே அவுட் சைடில் எல்லாம் காமிப்போம். கொஞ்சம் வாங்க. இது வந்து கோயில் பின்புறம். அப்படியே சுற்றி மேலே வந்து கோயில் மேலே சீலிங்கில் ரெண்டு பல்லி வந்து பல்லி மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் அது எதுக்குன்னு எனக்கு தெரியலை. இது வந்து என்ன சாஸ்திரம்னு எனக்கு அது ஒன்றும் புரியலை என்னென்னு. அது வந்து அவங்களுக்கு தெரியும். இங்கிட்ட இந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாகம், அஞ்சு தலை நாகம்னு சொல்லி ஒரு சிலை ஒன்று இருந்துச்சு. அதையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருந்தோம். இது வந்து இந்த சைடு, அப்படி கிழக்கு சைடு, மேற்கு சைடு போனால் இந்த மேலே ரெண்டு பள்ளி இருக்கும். அந்த பள்ளியை வந்து கண்டிப்பாக பாருங்கள். அது வேறு லெவலில் இருக்குது. அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு நம்ம ஃப்ரண்டில் அப்படியே கோயிலுக்கு ஃப்ரண்டில் உள்ள வியூஸ்லாம் வேறு லெவலில் இருக்குது. அந்த வியூவெல்லாம் போய் கண்டிப்பாக பாருங்கள். அரங்கநாதர் கோயில் போனீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். நல்லா ஒரு பிளேஸ், செம்ம ஒரு பிளேஸ், கூலிங்கான பிளேஸாக இருக்குது. அப்படியே வெளியாகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே உள்ள லெஃப்ட் சைடில் சித்தர் சன்னதின்னு ஒன்று இருக்குது. அதையும் போய் பார்வையிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கீழே போனீங்கன்னா அந்த அரங்கநாதருடைய தெப்பக்குளம் இருக்குது. ரொம்ப பழமையான தெப்பக்குளம். அது எங்களுக்கே போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. எங்களுக்கே போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அங்கேருந்து ஒருத்தர் கூட்டிகிட்டு போவாங்க. ஒரு அந்த கோயிலோடைய காப்பாளர் ஒருத்தர் கீழே கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருவார். அவர் சொன்னார், ஈவினிங் 5 மணி 4 மணிக்கு மேலே கீழே போகக்கூடாதுப்பா, இந்த மாதிரி யானைகள் இது கரடி இதுகள் வரும், அதனால் 4 மணிக்கு மேலே கீழே யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவரை கூட்டிகிட்டு அவரோட போனோம். அவர் ஒரு கம்பம் ஒன்று எடுத்துக்கிட்டு ஒரு கம்பு ஒன்று கொண்டுக்கிட்டு வந்தார். அவரோட போய் அதையும் விசிட் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டோம். இப்படி கோயிலுக்கு வெளியே வரையில் ஒரு அம்மாவும் ஒரு ஐயாவும் உட்காந்துருந்தாங்க. அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி ஏதோ இருந்த கையில் காசு இருந்ததை கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு, குழந்தை மூலியமாக கொடுத்துட்டு வந்துட்டேன். அந்த ஒரு உதவி செய்கிறோம் பாருங்கள், அந்த நக்கலில் அவங்க வாழ்த்துறாங்க பாருங்கள், அந்த ஒரு இது போதுங்க நமக்கு. அதை பண்ணிவிட்டு அப்படியே லெஃப்ட் சைடில் இறங்கி கீழே போனோம். இந்த முன்னால் போகிற இது வந்து நம்ம எப்படின்னா இதுக்கு போகிற வழியில் ஒரு சின்ன சன்னதி மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் அந்த முன்னால் போகிறாரு பாருங்கள் தாத்தா, அந்த தாத்தா தான் நம்மளை கூட்டிகிட்டு போனார். ஒரு 2 3 பேர் 3 4 ஃபேமிலி வந்திருந்தாங்க. எல்லோரும் அப்படியே மொத்தமாக போனோம். கீழே அப்படியே போயிட்டே இருந்தோம். ஆனால் வேறு லெவலில் இருக்குது, பூரா கல்லுங்க, செருப்பு இல்லாமல் நடக்க முடியாது, கல் குத்துது.
இங்கே வந்து இங்கே கேலக்ஸியா நான் அந்த அவர் டைம் இருக்கு பாரு, இங்கே வந்து இந்த இதுக்கு நேரம் தான் உள்ளே போய் முன்னாடி ஏறி வந்துட்டாப்ல.
அதனால் போகையில் செருப்போடு போங்க. செருப்பு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நடந்து போங்க. கீழே ரொம்ப கல்லுகள்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க, கல்லாம் நிறையா குத்தும்.
முன்னாடி ஏறி வந்துட்டு இதுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டாப்ல.
அப்போ சொன்னாங்க, அந்த அவர் சொன்னார், தனியாலாம் அங்கிட்டு வரக்கூடாதுப்பா, கரடி யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
நான் எங்கே இருக்காருன்னு உள்ளே இருந்து பயமுறுத்தி அதனால சரி
அந்த ஐயா சொன்னார். அவரே கம்பு வச்சுக்கிட்டு தான் நடந்து வருவார்.
கோயில்லாம் அதில் தான் இருக்குது.
அப்புறம் அவர் கூட்டிகிட்டு போனார். கூட்டிகிட்டு போயிட்டு கீழே அந்த குளத்துல வந்து மீன்கள், சிலேப்பி மீன், அவ்வளோ மீனுங்க.
இந்த இருக்கு பாரு,
இந்த ரோடு தாண்டானே.
அது பாலமலை
எல்லோரும் அப்படியே காலை அதில் வச்சு, காலை வந்து வச்சு மஜாஸ் பண்ணுற மாதிரி கடிக்குது. இது வந்து அந்த இதில் உள்ள அதில் உள்ள ஒரு வீடு.
அம்மா ஏன் இங்கே
அது போகிற வழியில் லெஃப்ட் சைடில் ஒரு வீடு, பழங்குடின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க மலைவாழ்வாசி, மலைவாழ் மக்கள்.
இங்கேருந்து ஃபோட்டோ எடுத்தா எங்கே போய்
அவங்க மலையை காக்கிறதே அவங்க தான். அந்த மலைவாழ் மக்களுடைய வீடு இருக்குது. அங்கேயே எல்லாம் ஆடு மாடு எல்லாமே இருக்குங்க.
ஏய் விழுந்துருவா கலெக்ஷா.
ஆனால் வேறு லெவலுங்க இந்த ஏரியா. இந்த மாதிரியான பிளேஸுக்கு வந்து கண்டிப்பாக போய் பார்த்தே ஆகணுங்க.
வா கீழே இறங்கு.
அதனால தான் இப்போ இந்த வீடியோ போடுறேன். நீங்களும் போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். பாப்பாவும் ஒய்ஃபும் அவங்கள முன்னால் போக சொல்லிட்டு நான் பின்னால் போயிட்டு இருந்தேன். பின்னால் போய்கிட்டே இருந்தேன்.
கொஞ்சம் அந்த தாத்தா கொஞ்சம் தள்ளி அங்கே போயிட்டார். அப்புறம் கொஞ்சம் வேகமாக போனோம் நாங்களும். கொஞ்சம் வேகமாக வர சொல்லிட்டாங்க, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க அப்படின்னு. அப்புறம் கொஞ்சம் வேகமாக போனோம். போயிட்டு அப்படியே போய் கீழே போய் அந்த இதை வியூவர்ஸ் பார்த்துட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வேறு லெவலுங்க. இது வந்து தாழ்வான பகுதி, நாங்கள் நிற்கிறது வந்து மேட்டு பகுதி. அது மேட்டு. ஆனால் அந்த ரெண்டு சைடும் போகிற வழியில் பூ, இது என்ன பூன்னு தெரியல, மலர்கள் அப்பா வேறு லெவலில் இருந்துச்சு. அவங்க பொண்ணு பறித்து பறித்து போட்டுட்டு வந்துச்சு. என் பொண்ணு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட், நல்லா சிரிப்பு, ரொம்ப ஜாலியாக போயிட்டு வந்துச்சு. ஹில்ஸ் ஏரியானால அதை பார்த்த உடனே எல்லாத்தையும் வேறு லெவலில் பார்க்குது. ஒரு வேறு இதை பார்க்குற, வேறு ஒரு உலகத்தை பார்க்குற மாதிரி. அது குழந்தையில குழந்தை பருவம் அவ்வளோ ஆச்சரியமாக ஒரே சிரிப்பு, ஒரே சிரிப்பு மலையுமா போச்சு. நல்லா இருந்துச்சு, ஒரு நல்ல ப்ளேஸ். ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு பார்க்க வேண்டிய இடம், நல்ல ஒரு இது. கண்டிப்பாக போங்க, போய் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெருங்கி வந்துட்டோம். இப்போ வந்து கரெக்டாக நம்ம எங்கே இருக்கோம்னா ரங்கநாதர் கோயில் வந்து தெப்பக்குளத்துக்கு இறங்கிட்டு இருக்கோம். சரியான ஒரு காடு, தெப்பக்குளத்துக்கு தான் போயிட்டுருக்கோம்.
பார்த்து வாங்க.
இதான் எங்கள் பாப்பா பாருங்கள் எல்லோரும். பாப்பா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய்.
பூ வச்சு காட்டுறாளாம்.
போயிட்டுருக்கோம், இறங்கிட்டோம்.
ஹாய்.
மேக்ஸிமம் பக்கத்தில் வந்துட்டோம்.
எவ்வளோ காடாக இருக்குது, எவ்வளோ கல்லாக இருக்குன்னு பாருங்க.
இறங்கி வந்துட்டோம். அவ்வளோதான், கொஞ்சம் நேரம். இங்கே வந்து ஆளுங்க எல்லாம் இருக்காங்க. இங்கே பாருங்கள்,
பின்னாடி ஆள் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க, முன்னாடி ஆள் போயிட்டே இருக்காங்க.
இந்த பைப்பில் தான் இங்கே மேலே கோயிலுக்கு தண்ணி போகிற இடம். வந்தாச்சு, தெப்பக்குளம் வந்தாச்சு பாருங்கள். அந்த இதுதான் தெப்பக்குளம்.
இயற்கை சூழல் தான் அழகான சூழல்.
நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஈவினிங் டயத்தில் வர முடியாதுன்னு சொன்னாங்க இங்கே உள்ளவங்க. எப்படின்னா யானை வருமா இங்கே அதிகமாக. இந்த தெப்பக்குளம் தண்ணி நிறையா கிடக்குல. இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி கிடக்கு, தண்ணி எவ்வளோ தண்ணி கிடக்கு பார்த்துக்கோங்க. இந்த எல்லாம் இருக்காங்க. இந்த மீன் கடிக்கும், அதனால உட்காந்துருக்காங்க.
காலை நீட்டி உட்காந்துருக்காங்க. கிணறா?
இது ஒரு கிணறு. தீர்த்தம் கேட்டால் தீர்த்தம் சொல்கிறாங்க. வாங்க போவோம், அப்படியே போகணும், அப்படியே அப்படியே போனாங்க. இந்த வழியில் போனால் அந்த பக்கத்து மேலே ஒரு கிராமம் இருக்குது, சின்ன கிராமம், ஒரு 4-5 வீடு இருக்குது. எப்படி தெப்பக்குளத்தில் மீன்லாம் கிடக்கு.
அப்ப மீன் இருக்குங்களா?
இங்க பாருங்க.
மீன் கிடக்கு. அந்த அங்கே கடிக்குது ஒரு காலை. இங்க பாருங்க.
இருங்க, கால் நினைச்சிட்டு வரேன்.
அங்கிட்டால பார்த்தா அங்கிட்ட பாலக்கு நானும் வந்துச்சுடா. இங்கே போகிற தண்ணி வருது. அப்புக்குட்டி தண்ணி வருதுடா. இங்கே போடுறா. இறங்கு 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 இறங்கு. நில்லு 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 நில்லு. ஆ வாடா. ஆமாடா, சரி அம்மாட்ட அம்மாட்ட போங்க அம்மாட்ட.
சரி பாபா. அவ பயப்படுறா.
தண்ணி.
ஒரு வயல்ல தண்ணி போனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு.
எப்பா எங்கேருந்து வருது பாரு. நம்ம எவ்வளோ யாரோ துவைக்கிறாங்க.
தண்ணி இங்க எப்படி இருக்கும்? மழை பெய்யறது.
இல்லை, மலையில் மலையில் உள்ள தண்ணி.